அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு. இப்போ நம்ம பார்க்க போகிறது சிம்மிஸ் கட்டிங் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து உயரம். இந்த மாதிரி நான் போடுறேன் பாருங்கள், அந்த மாதிரி நல்லா துணியை நல்லா ஈவனாக போட்டுக்கணும். போட்டுட்டு அந்த இருக்குது பார்த்தீங்களா ஷோ, அந்த இதுலேருந்து கரெக்டாக வச்சு பதினேழு இன்ச்சு இருக்குது. பதினேழு இன்ச்சுலேருந்து நம்ம ஸ்டிச்சிங்க்கு ஒரு இன்ச்சு விடணும், பதினெட்டு இன்ச்சு. இப்போ துணியை வந்து இந்த மாதிரி நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஓப்பன் சைடு இந்த சைடு, அந்த ஃபோல்டிங் சைடில் தான் நம்ம இப்போ அளவு எடுக்க போகிறோம். அங்கே இந்த இருக்குது பார்த்தீங்களா, பதினேழுலேருந்து பதினெட்டு வச்சுக்கோங்க. உயரம் பார்த்தோம்ல, இப்போ அந்த உயரம் உயரம் பதினெட்டை வச்சு மார்க் பண்ணிக்கணும். இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள் அந்த மாதிரி. அதே மாதிரி இந்த சைடும் வச்சு பதினெட்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ மார்க் பண்ணிவிட்டு இப்போ துணி அந்த போடுறோம் பார்த்தீங்களா, சிம்மிஸ் எடுத்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க, ரெண்டாக மடக்கிக்கோங்க. போடுற மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க, அப்போ தான் அளவு வந்து மாறிடும். துணியை எப்பயுமே நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். இந்த வைக்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி அகலம் பார்க்குறோம். இப்போ அகலம் வந்து அஞ்சு இருக்குது, அதோட ஆறு ஆறு இது போட்டுக்கோங்க. அதே மாதிரி அங்கங்கே வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கோடு மார்க் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கிறப்ப மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறமா கோடு போட்டுக்கோங்க. நான் கையாலே போடுறேன், நீங்கள் ஸ்கேலால் போட்டுக்கோங்க. ஸ்கேலால் போட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கழுத்து அளவு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ரெண்டாவே ஃபோல்ட் பண்ணி கரெக்டாக எடுத்து விட்டுக்கோங்க. துணியை கரெக்டாக வச்சுக்கணும். நம்ம வச்சுக்கிட்டு அந்த மேலே இருந்து உயரம் பார்க்குறோம். இப்போ ஃபஸ்ட்டு கழுத்து உயரம் பார்க்குறோம். மேலே இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த ஸ்டிச்சிங் இருக்கிற இடத்துக்கிட்ட கரெக்டாக வச்சு பார்த்தா அஞ்சு இருக்குது. கரெக்டாக அஞ்சு இருக்கா, அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த வைக்கிறோம்ல ஃபோல்டிங் பக்கம் மார்க் பண்ணணும் எப்பயுமே கழுத்து வந்து. அடுத்தது இப்போ கழுத்து அகலம் பார்க்க போகிறோம். மூணு இருக்குது, ரெண்டரை இருக்குது, ரெண்டரை அளவு இருக்கா, கழுத்து அகலம் வந்து ரெண்டரை. இப்போ அந்த அளவை எடுத்துக்கிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேலேயும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அதை கோடு போட்டு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இங்கேயும் அப்படி வச்சு ஸ்கேலால் கூட போட்டுக்கோங்க கோடு. இப்போ வந்து நம்ம ஷோல்ட்ரு பார்க்க போகிறோம். அந்த பாருங்கள், அரை இன்ச்சு இருக்குது ஷோல்ட்ரு. எனக்கு ஒரு இன்ச்சாக கொஞ்சம் அகலமாக வேணுங்கிறதுக்காக ஒரு இன்ச்சு வச்சு அரை இன்ச்சு தையலுக்கு வச்சுருக்கேன்.
மொத்தம் ஒன்றரை இன்ச்சு வச்சுருக்கேன் த இதுக்கு ஷோல்ட்ரு. இப்போ வந்து நம்ம ஆம்கோல் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த சைடு கழுத்து பார்த்தோம்ல, அது மாதிரி அதுக்கும் அடுத்ததாக இருக்குது பாருங்கள். கை ஜ கை பக்கம் அதுலேருந்து பார்த்தா அஞ்சு இருக்குது. அஞ்சுலேருந்து ஒரு அரை இது இன்ச்சு தையலுக்கு. ஆறு வேணாம், ரொம்ப பெருசாக இருக்குங்கிறதுக்காக நான் அஞ்சரையே வச்சுக்கிட்டேன். அஞ்சு அஞ்சரை வச்சுக்கோங்க. இதே மாதிரி இதையும் கோடு போட்டுக்கோங்க. நீங்கள் ஸ்கேலாகவே ஸ்கேலாலேயே போட்டுக்கோங்க. பிகைனராக இருந்தீங்கன்னா ஸ்கேலில் போடுறது தான் நல்லது. இப்போ அரை இன்ச்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வளைவுக்கு கொண்டு வந்துக்கணும் நம்ம. அதே மாதிரி இங்கேயும் நான் இதில் ஒரு தப்பு பண்ணிட்டேன். வந்து கழுத்தில் வந்து அரை இன்ச்சு உள்ளே இது பண்ணணும். தையலுக்காக நம்ம என்ன பண்ணணும் இப்போ காட்டுறேன் பாருங்கள். தையலுக்காக அரை இன்ச்சு உள்ளே வந்து மார்க் பண்ணணும். அதை மொதல் நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ கழுத்து மட்டும் நம்ம மூணு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு எடுத்தோம்னா ரெண்டாக ஆக்கிக்கணும். ஏன்னா நம்ம தையை வந்து உள்ளே தான் மடக்குவோம். அதனால் இப்போ இது நான் திருப்பியும் காட்டுவேன் பாருங்கள் உங்களுக்கு. இதை பார்த்தீங்களா, ரெண்டரை இன்ச்சு இருக்குது. அதை ரெண்டாக ம மைனஸ் பண்ணிக்கணும். ஒரு அரை இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு போட்டுக்கணும். இப்போ கோடு கிழிச்சு இதில் தான் அந்த வளைவை கொண்டு வரணும். இதுதான் இதுதான் கரெக்டாக, அது தப்பு. இப்போ இதுலேருந்து அரை இன்ச்சு எடுத்து வளைவு கொண்டு வந்துக்கோங்க. வளைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ இப்போ வந்து இதுக்கிட்ட கொஞ்சம் வளைச்ச மாதிரி அந்த இடுப்பு சைடு கொஞ்சம் வளைச்ச மாதிரி வரும்ல, அது நம்மளாவே வளைச்சிக்கலாம். கொஞ்சம் வளைச்சி கொண்டு வந்துக்க வேண்டியதான். இனிமேல் இப்போ கட் பண்ணுறது தான். நான் இப்படி கட் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த கழுத்துலேருந்து கொண்டு வர்றதுனாலும் கொண்டு வரலாம், மேலேருந்தே கட் பண்ணலாம். உங்களுக்கு எது வசதியோ அந்த மாதிரி கட் பண்ணுங்கள். இதை வளைக்கிறோம் பார்த்தீங்களா, ஆம்கோல் கிட்டேலாம் ஒரே வளைவில் கொண்டு வந்துடணும். நம்ம பிசுறாக ஆக்கக்கூடாது. அதை ஒரே வளைவில் கரெக்டாக கொண்டு வரணும். இப்போ இதை கட் பண்ணியாச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், கட்டிங் முடிஞ்சிருச்சு. கட் பண்ணுறது முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், இனிமேல் தைக்கிறது தான். இந்த பாருங்கள், நான் மேலேயே அளவு வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அது எல்லாமே உங்களுக்கு தையலுக்கு வரும். அந்த ஷோல்ட்ரு மட்டும் நான் கொஞ்சம் கூட வச்சுருக்கேன். இது ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கூட வச்சுருக்கிறதுனால அது அகலமாக தெரியுது. மற்றபடி பாருங்கள், எல்லாம் மடக்கி தைக்குவோம். கீழே ஷோல்ட்ரு பிடிக்கணும். இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். இன்ஷால்லா அடுத்த வீடியோ வந்து தைக்கிற வீடியோ போடுறேன். உங்களுக்கு வேறு எதுவும் வீடியோ வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு.